Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் உழவன் ரொட்டவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேந்திரா டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் four seven five D I Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடல் வண்டிங்க. புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் சிங்கிள் கிளச் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டி கூடவே ஒரு உழவன் கம்பெனியை சேர்ந்த முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டருடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. நார்மலை விட கொஞ்சம் ஹெவி டைப் ரொட்டவேட்டர் தான் வந்து சொல்லியிருக்காங்க. கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. அது கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை அதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இந்த Mahindra four seven five D I Sarpanch ஒன்பது கொத்து கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை மற்றும் உழவன் ரொட்டவேட்டர் இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மஹேந்திரா டிராக்டர் கலப்பை மற்றும் ரோட்டோவேட்டர் எல்லாமே இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எட்டிமடை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் four seven five D I Sarpanch model வண்டி, அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் உழவன் கம்பெனியுடைய முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.